NextGen நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு மகேஸ்வராய குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமஹ. சனியினுடைய வக்ர பெயர்ச்சி நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களிலே அதி மிக உன்னதமான கிரகம் சொல்கிறதா, அதிக பாவத்தன்மை கொண்ட கிரகம் சொல்கிறதா, அல்லது என்ன செய்கிறோமோ அதற்குண்டான தண்டனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நீதிமான் சொல்கிறதா, இந்த மூன்று விஷயத்துக்குமே பொருந்திய ஒரு கிரகமான சனி பகவானை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சனியினுடைய வக்ரகதியாக என்ன மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. விசுவாவசு ஆண்டு ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரை ஆக 13/7/2025 டு 28/11/2025 கிட்டத்தட்ட 137 நாட்கள் இந்த சனி பகவான் மீன ராசியில் வக்கரகதி ஆகிறார். அப்போ வக்ரம்னா என்ன? அப்போ ஒரு கிரகம் தன்னுடைய பாவத்தன்மையிலிருந்து, அது சுபகிரகமாக இருக்கலாம், அசுப கிரகமாக இருக்கலாம், அது அமர்ந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய தன்மை நிலையை பொறுத்து அதனுடைய தன்மை ஏற்கனவே இருக்கக்கூடிய தன்மையிலிருந்து மாறுபடுவது தான் வக்ரம் அப்படின்னு சொல்கிறது. ஒரு நல்லவன் கெட்டவன் ஆகிறது இல்லையா, ஒரு கெட்டவன் நல்லவன் ஆகிறது இல்லையா? அப்போ கெட்டவன் கொஞ்சம் திருந்திய காலங்கள் என்னப்பா மாறிட்டான் அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள். அப்போ வக்ரம் என்பது அதனுடைய சுழற்சியை, சுழலும் தன்மையை கொஞ்சம் மாற்றி அமைத்து கொள்வது, அவ்வளோதான். ஒரு வேகம் ஒரு 80 கிலோமீட்டர் நம்ம பயணிச்சுன்னு பண்ணுறோம்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்தை நம்ம செல்ல போகிறோம். அந்த வேகம் சற்று குறைஞ்சி ஒரு 40 கிலோமீட்டரில் பயணிக்குது அப்படின்னா 2 மணி நேரத்தில் செல்லக்கூடிய பயணங்கள் 4 மணி நேரமாக ஆகும் இல்லையா? அப்போ அதற்கேற்றார் போல் நம்முடைய தேவைகளை நாம் குறைத்து கொள்வதும் எடுத்துக்கொள்வதும் அவசியம் அப்படின்னு சொல்லப்படும். பொதுவாகவே இந்த சனி பகவான் மீனராசியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் பாகத்தில் குருவுடைய இடத்துல சனி போகிறது மிகப்பெரிய ஒரு தோஷம். ஆல்ரெடி இது எல்லா பதிவிலும் நான் பண்ணிட்டு இருக்கேன். பல பல நிறைய துர்மரணங்களும் நிறைய ஒரு இயற்கை மிதி வீரிய தீரிய சீரல் செயல்களும் இயற்கைக்கு மாறான ஒரு விஷயங்களும் நடந்து பல அழிவுகளை சந்தித்து கொண்டு தான் இருக்கிறது. உலகளாவிய விஷயத்திலே பல போர்கள், ஏன் இந்தியாவுக்கே போர்கள், இந்தியா பாகிஸ்தான் போர்கள், அப்போ நிறைய விஷயங்கள் வந்து மைனஸாக தான் நடக்குது.
ஒரு பெரிய ஹோப் பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கலை. அதனால் இந்த வக்கர பெயர்ச்சி இந்த வரக்கூடிய நாட்களில் 12 ராசிக்கும் எந்த வகையில் சாதகம், எந்த வகையில் பாதகம். நம்ம இப்போ கொடுக்க போகிற ப்ரொடக்ஷன் 12 ராசியை மையப்படுத்தி, சனி பகவானை மையப்படுத்தி தான் கொடுக்குறோம். இது ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு 40%, 35% தான் பொருந்தும். உங்களுடைய சூழ்நிலை இப்போ என்ன கரண்ட்டில் நடக்குது, உங்களுடைய சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் இருக்கார், எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறார், எந்த வகையில் பாதுகாப்பாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசீலனை பண்ணிக்கோங்க. மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு சனி பகவான் பார்த்தோம் அப்படின்னா கர்மாதிபதி, லாபாதிபதி. ஆல்ரெடி சனி பகவான் இப்போ விரயஸ்தானத்தில் இருக்கார். ஆமாம், 12ஆம் இடத்தில் சனி இருக்க பிறந்தவர்கள், 12ஆம் இடத்தில் சனி இருப்பவர்கள் தூக்கத்தை தொலைப்பார்கள் அப்படின்னு சொல்லி, தூக்கமே இருக்காது சார். தூக்கம் இல்லாத அளவுக்கு ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கும் சார். ஏதாவது ஒன்று மைண்டில் போட்டுண்டு குழப்பினே இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். எல்லாமே சரியாக தான் போயிட்டு இருந்தது. திடீர் திடீர்னு ஏதாவது ஸ்ட்ரக் ஆகுது, நமக்கு வர வேண்டிய பணங்களும் வரமாட்டேங்குது, சம்பளமும் வரமாட்டேங்குது, நல்லா போயிருந்த கம்பெனியில் வேலை கிடைக்க மாட்டேங்குது. நிறைய பிரச்சனைகள், நிறைய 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 பிரச்சனைகளை சொல்லி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சியானது முதல்ல எந்தெந்த பாகத்தை உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனை பணபரஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்னு கூடிய பாவகத்தில் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துட்டுருக்கார். நிறைய பிரச்சனைகள், கொடுத்த பணம் வரமாட்டேங்குது, பணம் போன இடம் தெரியல, அதுக்குண்டான முடிவுகள் தெரியல. ஆனால் எந்த ஒரு விஷயமே உங்களுக்கு மைனஸ் ஆகாதுன்ற விஷயத்தை முதல்ல எடுத்துக்கோங்க. இன்றைய நாள், இன்றைய மாதம், ஒரு குறுகிய காலம் நமக்கு சில தாமதங்கள் நடக்குது, அதை மட்டும்தான் நீங்கள் மனசில் எடுத்துக்கணும். இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, யாராவது ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்களோ, அந்த காலகட்டங்கள்லாம் வேண்டியதில்லை. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் வரும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு. இருந்தாலும் இப்போ ஆகக்கூடிய இந்த சனி வக்கரம் இப்பொழுது தீராத கடனை முதல்ல தீர்க்கும் சார். ரொம்ப நாளாக கடன் பிரச்சனை இருந்தது, தீர்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது, பொருளாதாரம் அதுக்கேற்ற மாதிரி வரலை. முதல்ல நான் பேச்சிய பேச்சுக்களே எனக்கு எதிராக திரும்பி போச்சு, நான் நல்லது தான் பேசினேன், கெட்டதான் நடந்து போச்சு, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்த நீங்கள் உங்களுக்கு மதிப்பு கொடுத்து, உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து, உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து, உங்களுடைய பெயர் புகழ் உயரும் வண்ணம் முதல்ல இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி அமைய போகுதுங்க. விஷயம் அதுதாங்க. பணபரஸ்தானம் இயங்க போகிறது அப்படின்னு பேர். ஆமாம், குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு லைஃப் கிடைக்க போகிறது, குடும்ப ஒற்றுமைகள் முதல்ல உருவாக போகிறது அப்படின்னு சொல்லலாம்.
இனம் புரியாத வியாதி சார், என்ன வியாதினே எனக்கு கண்டுபிடிக்க தெரியல சார். டாக்டர்கிட்ட போகிற மயக்கம் வருதுன்றாங்க, கால் வலி கை அதெல்லாம் சரியாகணும் ஒரு டேப்லெட்ஸ் கொடுத்து அனுப்புகிறாங்க, என்னன்னே தெரியல சார். மனநோயா, மனக்குறையா, உடல் நோயா, எந்த ஒரு விஷயமும் தெரிய மாட்டேங்குது. இது மாதிரி இனம் புரியாத நோய் அப்படின்ற நோய்கள்லாம் இருக்கும் இல்லையா? அந்த நோய்களுக்கெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு மருந்தாக செயல்பட போகிறார் இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாம், சத்துருக்களை அழிக்கப் போகிறார், எதிரிகளை அழிக்கப் போகிறார், கடன்களை அழிக்கப் போகிறார், வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தரப்போகிறார் சார். வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருவார் சார் உங்களுக்கு. ஆமாம், வேலையே இல்லை, வேலை மாற்றம் உருவாகி போச்சு. சனி பெயர்ச்சி, இந்த சந்திரன் எல்லாம் ஏழரை சனி வந்ததுலேருந்து எனக்கு வேலை டவுன் ஆகிருக்கு. பட் வரக்கூடிய சம்பளமும் சரியாக வரமாட்டேங்குது. எங்கள் மேனேஜர் முன்ன மாதிரி பேச மாட்டேங்கிறாங்க. அப்போ சம்பளத்தையே கரெக்டான தேதிக்கு கொடுக்க மாட்டுறாங்க. நிறைய நஷ்டமாக கணக்கு காட்டுறாங்க. எல்லாமே நஷ்ட கணக்காகவே போகுது, லாப கணக்காகவே வரமாட்டேங்குது. அப்போ தொழில் சரியாக அமைய மாட்டேங்குது. நல்லா போயிருந்த தொழில் டக்குன்னு பிரேக்கப் ஆகுது. அப்போ புது தொழில் ஆரம்பிக்கலான்னு பார்த்தா அதுக்கு உண்டான நேரம் காலம் வரலை. இதெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா? ஏன்னா இவ்வளோ ஜாதகங்களை நம்ம பார்க்குறோம், ப்ரொடக்ஷன் சொல்கிறோம். அப்போ மேஷ ராசிக்கு இப்பொழுது புது தொழில் ஒன்று உருவாகும் ஃப்ரெஷ்ஷாக. அப்போ அது வீட்டில் இருக்கிறவங்க செய்ய போகிறாங்களோ, இல்லை நீங்கள் செய்கிறீங்களோ, இல்லை ஏதோ ஒருத்தர் நண்பர் மூலயமா கூட்டாளி மூலயமா ஆரம்பிக்கிறீங்களோ, எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கலாம். அப்போ மேஷ ராசியினர் ஏதோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு தொழிலை கண்டிப்பாக உருவாக்குவாங்க, மேக் பண்ணுவாங்க. அது மிகப்பெரிய அளவில் சக்ஸஸை கொடுக்கும் காலமாக இந்த சனி பகவான் உங்களுக்கு அனுசரணை பண்ணுறார் அப்படின்ற விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்போ என்ன பலம்? பணபரஸ்தானம் இயங்குது. அப்போ பொருளாதாரம் வருது, குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். அப்போ எல்லா விஷயத்துக்கும் பண தேவைகள் பூர்த்தி அடையுது. விட்ட பணம், வெளியில் இருந்த பணம் எல்லாம் வருது. அப்போ கணக்கில் வராத பணங்கள் இதெல்லாம் வருமா வராதான்னு நினச்சிருந்தோம், அதெல்லாம் கூட இப்போ உங்களுக்கு வரும். பட் புது தொழில் ஒன்று வரும். எதிரிகள் தும்சமாவார்கள், வழக்குகள் தீர்க்கப்படும். ஏற்கனவே நம்ம மேலே அலிகேஷன் இருக்குது, கோர்ட்டு கேஸ் இருக்குது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்குது, உடல் சரியாகலை, மனம் சரியாகலை, இது எல்லாத்துக்கும் இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு தீர்வை கொடுக்க போகிறார் அப்படின்ற விஷயத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கோம். சரி, இந்த மேஷராசியினர் எவ்வகையில் பாதுகாப்புகளை பெற வேண்டும் அப்படின்னு, பங்காளி அங்காளிகளுடைய எது பிரச்சனைகள் பண்ணாத வண்ணம் பார்த்துக்கோங்க. இப்போ தான் பிரச்சனையே வரும். தந்தை வழி உறவுகள், சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், பெரியப்பா புள்ள, சித்தப்பா புள்ள, அப்போ நிலம் சார்ந்த பிரச்சனைகள், புரியுதுங்களா? குலதெய்வம் சார்ந்த பிரச்சனைகள், குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது வரக்கூடிய பிரச்சனைகள். குலதெய்வம் போயிட்டு வந்தோம் சார், வண்டியிலேருந்து கீழே வந்துட்டோம் சார். குலதெய்வம் கோயிலுக்கு போனோம் சார், வண்டியோட பிரேக் பிடிங்கிச்சு சார். அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போனோம் சார், கோயிலில் சண்டை வந்துடுது சார், என்னுடைய பொருள் காணாமல் போயிடுச்சு சார். இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஏதோ ஒரு ஆலய திருப்பணி செய்யும் பொழுது உங்களுடைய பெயர் அலிகேஷனாக மாறும். தந்தை வழி உறவுகளிடமும் சமாதான முயற்சியை மேற்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாம், பித்ரு கர்மாக்களை ஒழுங்காக செய்யுங்கள். அதுவே சரியாக செய்ய முடியாத சூழ்நிலை வரும். டேட்டை மறந்துடுவீங்க, திதி மாறி செய்வீங்க. அப்போ எல்லா விஷயங்களும் அகைன்ஸ்டாக தான் நடக்கும் இந்த சனியினுடைய வக்கர பெயர்ச்சினால். அப்போ கவனமாக இருக்க வேண்டிய இடம், ஊராருடன் பகைக்கக்கூடாது. அப்போ நம்ம வந்து ஒரு குழுமமாக இருக்கிற இடத்துல, கூட்டம் சேர்ற இடத்துல போய் நம்மளுடைய பஞ்சாயத்து தன்மையெல்லாம் பேசி நிற்கக்கூடாது. அப்போ தந்தை வழி உறவுகளிடம் பகையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இந்த காலகட்டத்தில் வேணாம். சொத்து பிரிக்கணுமா அப்புறம் பிரிச்சுக்கலாம். வாய்க்கா தகராறா, வம்பு தகராறா, கோர்ட்டு கேஸா, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நிதானமாக நடந்து கொள்வது கூடுதல் சிறப்பை தரும் அப்படின்றத சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து, சனியினுடைய வக்கர பெயர்ச்சியிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள எப்பொழுதுமே மேஷ ராசிக்கு காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்களை நீங்கள் வழிபட ஆரம்பித்து விட்டாலே இந்த சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். வாழ்க வாழ்க வாழ்க.